ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கட்டும், ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஒரு அவசரத்துக்கு ஒரு வயசான பெரியவங்க, மூதாட்டி, ஆண்களை விடுங்க, கண்ட இடத்துல ரோட்ல ஒன்றுக்கு போயிடுவான். பெண்கள் எப்படி போவாங்க? ஒரு ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுக்கு எல்லாருமே நூற்றி எட்டு அந்த மாதிரி நம்பருக்கு கால் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ் வந்து தூக்குற வரைக்கும் அவன் இருப்பானா? அப்பா நீ அதுக்கும் பத்து ரூபா காசு வாங்கி கேட்குறேன், இல்லை எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுக்குறல, இதையும் கொடுத்துரு. செலவு பண்ணி கோயிலை கட்டினார்ல, இந்த பழைய காலத்து கோயிலை பராமரிச்சிருக்கலாம்ல. அந்த டோல்கேட்டு பக்கத்துல போய் நிறுத்தினீங்கன்னா வாடை, ஒரே யூரின் ஸ்மெல்லும் அந்த கெட்ட வாடை ஸ்மெல் வருதுங்க. நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? இந்த ஒயிட் கோழி வந்து எல்லாத்துக்கும் முட்டை கொடுக்க முடியாது, பத்தாது. அப்போ அந்த கோழியை வளர்க்கறதுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த கோழி தான் ஆளுது. இப்ப இந்த அரசாங்கங்கிறது அடித்தட்டுக்கு கீழே வைக்கிறான். நாங்களாம் சேர்க்க மாட்டோம், ஆனா வேலை கவர்மெண்ட் வேலை வேணுங்கிற தேவை. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூணுமே எனக்கு பிரச்சனை. கவர்மெண்ட் ஸ்கூல்லே நீ அவன் ரெண்டு லட்சம் வாங்கினா இருபத்தஞ்சாயிரம் ஃபீஸ் வாங்க, எனக்கு தரமான கல்வியை கொடுத்து, ஏன்னா எனக்கு தகுந்த மாதிரி நீ ஒரு பத்தாயிரம் ஃபீஸ் வாங்குறேன்னா என்னால் முடியும். அதுக்கு எனக்கு இவ்வளோ ஃபீஸ்ன்னு கவர்மெண்ட் கொடுத்தா கூட எங்களுக்கு பரவாயில்ல. நீங்க இலவசமா கொடுக்குறேன்னு அதை சீரழிக்காம பத்தாயிரம் கொடுத்து அதை சீர்படுத்துங்க. seeman அவர்கள் பேசுறாங்கன்னா அவங்க மேல ஆயிரத்தெட்டு வழக்கு இருக்கு, அதை ஃபேஸ் பண்ண வக்கீல் இருக்கு. நான் பாமரன், என்ன அடக்குமுறை பண்ணும்போது எனக்கு யார் சப்போர்ட் இருக்கு? என் அப்பா தான் இருக்க. அதுலயே சொல்றேன், நான் ஸ்டிக்கர் ஓட்டலன்னா டபுள் பேமெண்ட்டுங்க எனக்கு.
ம்.
நூறுரூவா டோக்கனுக்கு பதிலாக இரநூறுவா வாங்கிட்டு தான் விடுறான் கேஷ்னா.
ம்.
என் அக்கௌண்ட்ல என்ன அனுமதி இல்லாம அவன் எடுத்துருவாங்க. என் ஆதார் கார்டுல இருந்து எல்லாத்தையும் அவன் எடுக்கிறான்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த பாஜகவுடைய ஆட்சி, மோடி ஆட்சியை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக ஆட்சிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தானே. மக்கள் தேர்ந்தெடுத்து தான் நம்ம நிறைகுறை சொல்ற இடத்துல நம்ம இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சின்ன பையன், எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லலாம். இப்போ நான் வந்து திருநெல்வேலி, நெல்லை மாவட்டம், இப்போ வந்து கோயில் திருவிழா இந்த மாதிரி சைடுக்கு நான் போயிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு டோல்கேட்டுமே எடுத்துக்கங்க. இப்போ அவருடைய ஆட்சி எப்படி இருக்குங்கிறது என்னுடைய கருத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு செழுமையாக பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அவருடைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்றேன். இப்போ டோல்கேட்டுக்கு போகிறேன் இங்கேருந்து. அதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒன்று சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஒரு இந்த ஏர்டெல் மாதிரி ஒரு கார்டு கொடுக்குறாங்க, அதை வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன்னா என்னையே கேட்காது. நான் டோல்கேட் தாண்டும் போதே என் காருக்கு கிராஸ் ஆயிடுச்சுனால இது காசு எடுத்துக்குது. ஒரு டோல்கேட்டுக்கு நூறு நூற்றம்பது இந்த மாதிரி நிறைய எடுத்துக்குது. இந்த மாதிரி நான் என் ஊருக்கு போகிற வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாயிடும். ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகுது. ஓகே, இப்போ நான் இங்கேருந்து ஃபேமிலியோட போகிறோம். இப்போ நான், என் தம்பி, எங்கள் அப்பா, ஆளுக்கு ஒரு கார், ரெண்டு கார். ரெண்டு காரில் நம்ம போகும்போது டோல்கேட்டை தாண்டுறீங்க. டோல்கேட்டுக்கு வந்து ஆல்ரெடி ரோடு வரி கட்டி எல்லாமே கட்டி தான் கார் எடுக்கிறோம். ரோட் டேக்ஸ் எல்லாம் கட்டி தான் உங்களுக்கு கார் எடுக்கும்போதே வாங்கிடுவோம் ரோட் டேக்ஸ் இதெல்லாம். இது போக டோல்கேட்டுக்கு வந்து அந்த ரோடு நல்லா போட்டிருக்கோங்கிறது, நீங்கள் ரோடை பற்றி பேச வேண்டாம், அது எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஹைவேஸ் ரோடு வேற, இதில் எட்டு வழி சாலை வேற வருதான், அதில் எத்தனை டோல்கேட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த டோல்கேட்டுக்கே நான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற புறவழி சாலைக்கே நான் சொல்கிறேன். இந்த டோல்கேட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ காசு எடுத்துக்குதுங்க. ஆனால் இடையில இந்த டோல்கேட்டுக்கு அந்த டோல்கேட்டுக்கு ஒரு இரநூறு முந்நூறு கிலோ ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டருக்குள்ளே நாலஞ்சு டோல்கேட் வந்து, இப்போ ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டுன்னே வச்சுக்கோங்களேன், எழுபது எண்பது கிலோமீட்டருக்குள்ள ஒரு டோல்கேட். இந்த டோல்கேட்டுக்கு நீங்கள் யாராவது ஒருத்தவங்க இன்னைக்கு வந்து சுகர் பேஷண்ட் இல்லாத வீடே கிடையாது. வயசானவங்க ட்ரெயினில் எல்லாருமே போக முடியாது. அந்த அளவுக்கு எல்லா ஊருக்கும் ட்ரெயின் அந்தந்த டைமுக்கு கேட்குதுன்னா எல்லாரும் ட்ரெயின்னா அப்போ உங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்து நிறைய இருக்குது, தனியார் பஸ் இருக்குது. இப்போ எந்த தனியார் பஸ்லையுமே உங்களுக்கு வந்து பாத்ரூம் இருக்கான்னா இருக்காது, படுக்கை வசதியோட ஏசி வசதியோட பஸ்ஸு. அப்போ அவனுக்கு என்ன வரும்னா சுகர் பேஷண்ட்டுக்கு அடிக்கடி ஒண்ணுக்கு. அப்போ நல்லா பார்த்துங்க, அந்த டோல்கேட்டு பக்கத்துல அரசாங்கம் அவ்வளோ செலவு பண்ணி காசு எங்க, நான் பத்து ரூபா காசு கூட வாங்கிக்கோ. ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணா இருக்கட்டும், ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஒரு அவசரத்துக்கு ஒரு வயசான பெரியவங்க மூதாட்டி, ஆண்களை விடுங்க, கண்ட இடத்துல ரோட்ல ஒண்ணுக்கு போயிடுவான். பெண்கள் எப்படி போவாங்க? பெண்களுக்கு சம உரிமை, சென் பெண்களுக்கு பாதுகாப்பு, மோடி is best இருக்கட்டும். முதல்ல முதல்ல ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை? சாப்பாடு. அந்த சாப்பாடுமே உங்களுக்கு இப்போ யாருமே கவர்மெண்ட் அரிசி வாங்குறது இல்லை. அந்த அரிசியுமே வாங்குற இடத்துல நம்ம இல்லை. இன்னைக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா ஒரு கிலோ அரிசி ஆயிடுச்சு. சரி, ஓகே, அதுதான் பரவாயில்ல. நம்ம உழைக்கிறோம், சாப்பிட்றதுக்காக உழைக்கிறோம், அதை வாங்குறோம். சின்னதை நிம்மதியாக போகிற இடத்துக்கு நம்ம ஒரு ஊருக்கு பயணம் பண்றோம்னா அந்த இடத்து இது மாதிரி எத்தனை பக்கம் எத்தனை டோல்கேட் இருக்கும், ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் வண்டி போகுது, எத்தனை லட்சம் லாரி போகுது. ஒரு கண்ட இடத்துல நம்ம வண்டியை நிறுத்த முடியாது. ஹைவேஸ்ல எல்லா வண்டியும் கண்மூடித்தனமா வரும். அப்படி நிறுத்தி ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை. அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், இடையில ஒரு ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாருமே நூற்றி எட்டு அந்த மாதிரி நம்பருக்கு கால் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ் வந்து தூக்குற வரைக்கும் அவன் இருப்பானா? ஒரு டோல்கேட்டு தயார் பண்றீங்க, அத்தனை வண்டியை நின்று செக்அப் பண்ணி பார்த்து ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கும்போது பணம் பட்டுவாடா நடக்குதா அது நடக்குதான்னு அவ்வளோத்தையும் செக் பண்றீங்களே. மக்கள் வாழ்வுக்காக தானே அரசாங்கம், மக்களினுடைய நலனுக்காக அரசாங்கம். அப்போ ஒரு டோல்கேட்டை இவ்வளவு பயணம் பண்ணும்போது ஒரு நார்மல் ஃபெசிலிட்டியே இல்லையே. ஒரு நார்மல் கழிவறைங்க, தின்னது போற இடம், ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் இருந்தாலோ ஒரு பெட்ரோல் பங்கு இருந்தாலோ அதை தேடி போய் நம்ம குடும்பத்தோட நீங்க போங்கன்னு நம்ம நிறுத்த வேண்டியது இருக்கு. ஒரு டோல்கேட்ல நம்ம வந்து ஒரு நிறைய லைட் வெளிச்சம் இருக்கு, ஆள் இருக்கிற இடத்துல நம்ம ஃபேமிலியோட நிக்கலாம். நடு காட்டுல நிக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த இடத்துல இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. யார் எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு எதுவுமே தெரியாது. ஒரு குடும்பத்தோட போறவன் நடு ரோட்ல நிற்கவும் முடியாது. ஒரு அவசரத்துக்கு உதவிங்கிறது ஒரு டோல்கேட் அப்படின்னா அந்த டோல்கேட்ல எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கணுமா இருக்கக்கூடாது? ஒரு ஹைவேஸையே சரியா ரன் பண்ணலையே. நான் அவரை குறை சொல்லலை, எனக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்குறேன். இப்போ இந்த சிட்டிக்குள்ளே எடுத்துக்கோங்க, ஒரு பத்து உங்களுக்கு அந்த ஹைவேஸ்ல ஒரு பத்து ஒரு பெண்களுக்கு ஒரு பத்து கழிப்பறை. எப்பா நீ அதுக்கும் பத்து ரூபா காசு வாங்கி கேட்குறேன், இல்ல எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுக்குறேன், இதையும் கொடுத்துரு.
ஒரு தனியாருக்குன்னு கழிப்பறைக்கு இந்த இடத்துல கட்டணும், நீ அதுக்கு பத்து ரூபா காசு வாங்கிக்கன்னு சொல்லி அதையும் ஒரு இதாக கொடுத்துருங்கிற. நாங்க எவ்வளவோ அந்த இந்த இதுக்கும் கொடுக்குறோம், அதுக்கும் பத்து ரூபா கொடுத்துறோங்கிற ஒரு பாதுகாப்பா இருக்கும் இல்லையா? இப்போ இங்க இருந்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் கா வண்டியில போறாங்க. இப்ப நம்ம கார்ல போறாங்க. சில பேர் வந்து ஒரு எல்லா ஆத்திர அவசரத்துக்கும் தேவை இருக்கும் இல்லையா? ஒரு மனுஷன் ஆத்திரத்தை அடக்குனாலும் சில விஷயத்தை அடக்க முடியாதுங்க. அப்போ இந்த பெண்கள் அதை அடக்கிறதுனால எவ்வளவு நோய்கள் ஏற்படும் நினைச்சு பாருங்க. அப்ப இங்க இருந்து ஊருக்கு வருஷத்துக்கு ஒருக்கா திருவிழா நம்ம போறோம், நம்ம பூர்வீகத்துக்கு போறோம். இந்த மாதிரி ஒரு சிலர் அவசரத்துக்கு போறாங்க. சரிப்பா, இப்போ கவர்மெண்ட் ஆப்ஷன்லாம் வண்டி போச்சுன்னா உங்களுக்கு டோல்கேட் ஃப்ரீ, மக்கள் நாங்கள் கட்டுறோம். இது போக வண்டிக்கு வரி, இது போக உங்களுக்கு நான் எங்க என்னன்னாலும் கொடுக்குறோம்னு சொல்றோம். இந்த கழிப்பறையை ஏன் கட்டலைன்னு தான் என் கேள்வி. எனக்கு எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நான் குழந்தைய கூப்பிட்டு போறேன், மனைவி கன்சீவ்டு. இப்போ நான் வந்து இந்த கன்சீவா இருக்கிற மனைவியை கண்ட இடத்துல நிறுத்த முடியாது. பெரியவங்க ஆயிரத்தி எட்டு விஷயம் சொல்லுவாங்க, எப்பா இந்த இடத்துல நிறுத்தாத, அந்த இடத்துல நிறுத்தாத. அதே மாதிரி உங்க ஒரு பெண்களை வந்து நடு ரோட்ல நிறுத்திட்டு நாங்க இங்க இருக்கிறோம்னா பெண்களை எங்கெங்க தனியாக அனுப்ப முடியும்? நீங்க சொல்லுங்க, அந்த காட்டுக்குள்ள எங்க அனுப்ப முடியும்? இரவு நேரங்கள்ல பாருங்களேன், அவ்வளவு இதா இருக்கு. பகல் நேரங்கள்ல அங்கங்க இந்த திங்கிறதுக்கு சின்ன சின்ன ஓட்டல்லாம் கட்டி வச்சிருக்கான் சைட்ல, இந்த மாதிரி ஓட்டல்லாம் இருக்கு. ஆனா ஒரு வசதி வாய்ப்பு இல்லை. ஒரு அவசரத்துக்கு ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கேட்க முடியாது. நீங்க காசு கொடுத்து தண்ணி வாங்கலாம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலாம், டீ குடிக்கலாம், நல்லா சாப்பிடலாம் அந்த ஹைவேஸ்ல. ஆனா இதெல்லாத்தையும் போக சுத்தம் சுகாதாரமா இருக்கக்கூடிய இடமே இல்லை. இந்த கவர்மெண்ட் எடுத்த கோயில் மாதிரிங்க, கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற கோயில்கள் எல்லாமே இன்னைக்கு இவ்வளவு லட்சம் செலவு பண்ணி கோயிலை கட்டினார்ல, இந்த பழைய காலத்து கோயிலை பராமரிச்சிருக்கலாம்ல. பழைய காலத்துல உள்ள கோயில்கள் எல்லாமே கட்டாம இடிபட்டு கிடக்குது இல்ல, அதை பராமரிப்பு பண்ணியிருந்தாலே இந்த புண்ணியம் அதுல வந்திருக்குமே. அதனால உங்களுக்கு இன்னும் பேர் புகழாகி இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் தான் வேணும்னு கேட்டிருப்பாங்கல்ல. உங்களுக்கு ரோட்டையே சரியா பராமரிக்கல, இப்ப அவருடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. இப்போ அவருடைய ஆட்சி தானே. இப்போ வந்து தமிழ்நாட்டுல தாமரை மலரலை மலரலைன்னா எப்படி மலரும்? இப்போ அதே மாதிரி உள்ள உள்ள இருக்கிற இடத்துலயுமே இப்போ சென்னை சிட்டி பெருகிடுச்சுங்க. அங்கங்க செவுத்தோரம் மோண்டுட்டு போறான். எல்லா பக்கமும் லேடிஸ் தாங்க பிரச்சனை. பெண்களுக்கு சம உரிமை, பெண்கள் நாங்கள் படித்தே தீர்வோம், பெண்களை நாங்கள் படிப்பறிவோம், மாடு மேய்க்க விட மாட்டோம், மாடு மேய்க்க விட மாட்டோம் அப்படின்னா முதல்ல நார்மல் வசதியே இல்லையே. கழிப்பறைங்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஒரு வீட்டுக்கு நீங்க வாடகைக்கு போங்க, கழிப்பறை இல்லாத வீடெல்லாம் வாங்க மாட்டான். ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன வீடா இருந்து நாலு பேருக்கு ஒரு பாத்ரூம்னு சொன்னாலே சே நாலு பேரான்னு சொல்லி சங்கடமே. பாத்ரூமே இல்லைன்னா எங்கெங்க போவோம் நினைச்சு பாருங்க. ஒரு நீங்க இதெல்லாம் ஒரு குடும்பமா இருந்து யோசிங்க. ஒரு குடும்பமா அந்த இடத்துல நின்று ஒரு இருபது முப்பது ஆண்கள் வண்டியெல்லாம் அந்த டோல்கேட்டை தாண்டி தான் நிறுத்தி வச்சிருக்கான். அந்த நிறுத்தி வச்சிருக்கிற இடத்துல நாம என்ன பண்ண முடியும்? நடு ரோட்டை நிறுத்த முடியாது. இப்படி ஒரு அவஸ்தை வருஷத்துக்கு ரெண்டு தடவை பட வேண்டியது இருக்கு. இப்போ மக்களுக்கு சேவை தான் உங்களுக்கு அரசாங்கம். இப்போ மக்களின் தேவை அரசாங்கம். அப்போ தேவைகளை பூர்த்தி செய்யலை தனியார் மயமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் பத்து ரூபா கொடுக்குறோம் தான் சொல்றோம். எங்களுக்கு தேவை பாத்ரூம், அதை வந்து ஏதாவது ஒன்று டோல்கேட்டே வேண்டாங்கிறது ஒரு குரூப், அது எனக்கு வேணாம். நீங்கள் வச்சுட்டீங்க, எங்களை சென்ட்ரலை மாற்றுற அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் இல்லை. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தை கரெக்ஷன் பண்ணுறது பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல. இப்போ என்னுடையது வந்து இது ஒரு கேள்வி, என்னுடையது வந்து நீங்கள் இதை செய்யுங்கன்னு தான் சொல்கிறேனே தவிர நீங்கள் செய்யலைன்னா நீங்கள் ஆள முடியாது வாழ முடியாது அதெல்லாம் சொல்லலை. அது பெரிய இடத்துக்கு, அது அவங்க வேற டாபிக். அது உங்களோட சரிசமமாக வந்து பேசுகிறவங்க, அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி, அவங்களுக்கு நிறைய அரசியல் விஷயங்கள் தெரிஞ்சவங்க பேசுவாங்க. நான் பாமரன், எனக்கு நார்மல் விஷயம் வேணும். நான் ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு உண்டான விஷயங்கள் என்னை மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு சொல்ல முடியாம இருப்பான். ஒரு அவசரத்துல வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, புருஷன் பொண்டாட்டியை கொண்டு வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பா விடணும்னா அவன் டோல்கேட்டுக்கு வரணும். ஒரு இக்கட்டான பேரிடருங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு பாத்ரூமும் ஒவ்வொரு டோல்கேட்டு பக்கத்துல ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்றதுக்கு, நீ அதுக்கப்புறம் பெரிய டாக்டர் வேற எங்க வேணாலும் கொண்டு போங்க. முதல்ல ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் பத்து நிமிஷத்துல வந்துரும்னா, அரை மணி நேரத்துல வந்துரும்னா, ஆனா பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னா எவனாவது ஒருத்தன் தூக்கிட்டு போவான்ல, ஏ இங்க இருக்குப்பா அப்படின்னு வர்றவன் எவனாவது அவசரத்தை தூக்கிட்டு. மக்கள்கிட்ட இன்னும் மனிதநேயம் இருக்குங்க. இன்னைக்கு ஒருத்தன் வந்து கஷ்டப்படுறான்னா உடனே ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இருக்கு. ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா அவனுக்கு வந்து எப்பா நீ பிச்சையெல்லாம் எடுக்காத, உனக்கு சோறு போடுறேன்னு சொல்லி உனக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய ஆசிரமத்தை ஆரம்பிச்சு அதுகளுக்கு பாக்குறவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டவனை தேடி தேடி போயெல்லாம் உதவி பண்றதும் ஒரு சில பேர் செய்யறான், அதே கடமையா செய்யறான். இந்த தேவைகளை பூர்த்தி பண்றதை விட இது அத்தியாவசிய தேவைங்கிற, என்னுடைய அத்தியாவசியமே இல்லாம பெரிய தேவை எனக்கு எதுக்கு அப்படிங்கிற என்னுடைய நார்மல் பிரச்சனை இது. இப்போ இங்க இருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப நான் மட்டும்னா பரவாயில்ல, நான் ஒரு எனக்கு தெரியும் ஒரு ஹோட்டல், இந்த ஹோட்டலுக்கு போறோம், அப்ப அந்த ஹோட்டல்ல நான் போய் ஏதாவது கட்டாயமா ஒரு பொருள் வாங்க வேண்டியது, இந்த தேவைக்காக நான் ஒரு பொருள் வாங்க வேண்டியது. அந்த காலத்துல நம்ம கட்டுசோறு கட்டிட்டு போவோம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது இல்ல. நீங்க நின்று எங்கேயுமே உட்கார்ந்து சாப்பிடணும்னா அந்த டோல்கேட்டு பக்கத்துல போய் நிறுத்துனீங்கன்னா வாடை, ஒரே யூரின் ஸ்மெல்லும் அந்த கெட்ட வாடை ஸ்மெல் வருதுங்க. நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? தனியா ஒரு இடத்துலயும் நிறுத்த முடியாது. நீங்க யோசிங்களேன், ஒவ்வொருத்தனும் வெளியிலேயே சொல்ல முடியாது. இங்க ஒவ்வொருத்தங்கிட்டையும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆதங்கம் இருக்கு. உங்களுக்கு இந்த அரசாங்க பள்ளிக்கூடம் மாதிரிங்க. இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல எடுத்துட்டீங்கன்னா, நான்லாம் அரசாங்க ஸ்கூல்ல தான் படித்தேன். இப்போ நடந்தே போவோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து அந்த சத்துணவு முட்டைலாம் அப்பதான் வந்த புதுசு. அப்போ ஏய் இன்னைக்கு முட்டைடா, வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் முட்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் படிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் வாரத்துக்கு ஏய் வெள்ளிக்கிழமையான முட்டை, ஏய் முட்டைடா அப்படின்னு சொல்லி போவோம். சின்ன வயசு. இப்போ அப்படி கிடையாதுங்க. இந்த முட்டை வந்து பெருகி வந்துடுச்சு. அப்போ அந்த முட்டை கொடுக்க முடியாதுன்னா இந்த லக்கான் கோழியை கொண்டு வந்தாங்க. இந்த ஒயிட் கோழி வந்து எல்லாத்துக்கும் முட்டை கொடுக்க முடியாது, பத்தாது. அப்போ அந்த கோழியை வளர்க்கறதுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த கோழி தான் ஆளுது.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ எல்லாத்துக்கும் உணவை சராமரியா கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு வந்த திட்டம்லாம். அதே மாதிரி கல்வி, இப்போ வந்து ஸ்கூல்ல கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேரு அப்படின்னு சொன்னா என்ன சொல்றாங்க சொல்லுங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க சொன்னா ஐயோ என் பையனுக்கு கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் வந்துடும், அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல பேசுற ஸ்பீச் எல்லாம் தரம் இல்லாம இருக்கு. அப்போ அடித்தட்டுக்கு அடித்தட்டு மக்கள் தான் அரசாங்க ஸ்கூலுனா அடித்தட்டுக்கு அடித்தட்டு தான் அரசாங்கம். நீங்க கேட்ட அரசாங்கம் உங்களுக்கு இந்த பள்ளி நிர்வாகம் அப்படிங்கிறது அரசாங்கத்தை இருக்கு. இப்ப இந்த அரசாங்கங்கிறது அடித்தட்டுக்கு கீழே வைக்கிறான், அங்கெல்லாம் சேர்க்க மாட்டோம், ஆனா வேலை கவர்மெண்ட் வேலை வேணுங்கிற. ஆனா தனியார் ஸ்கூல்ல படிச்சா உனக்கு கவர்மெண்ட் வேலை நிச்சயம் அப்படின்னா இந்த ஸ்கூல்ல இவ்வளவு ஃபீஸ் கட்டி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், வெளிநாட்டுல, உள்நாட்டுல கிடையாது. அப்போ அரசாங்கம் படிக்கிறது எல்லாமே யாருன்னா அடித்தட்டு மக்கள். அப்போ அவங்களுக்கு தான் அந்த சலுகைகள் போகுது. இப்போ மீனவ சமூகம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பேரிடர் காலங்களுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்கு, வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப அரசாங்கத்தை மதிக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த அரசாங்கம் எப்ப எப்படி இந்த ரோட்டோரத்துல கலீஜ் மாதிரி சொல்றேனோ அதே மாதிரி எந்த பள்ளிக்கூடத்துலயும் அந்த சீரமைப்பு இந்த ரோடு மாதிரி கல்வி சாலையும் அந்த மாதிரி, அதாவது அரசாங்க அனுபவத்துல இருக்கிறது பூரா பராமரிப்பு இல்லாம. இதை தனியார் மயமாக்கணும். அவன் என்ன பண்றான்னா ஏசி அந்த ஃபெசிலிட்டி இந்த ஃபெசிலிட்டின்னு போட்டுட்டு பத்து ரூபா அதுக்கு டோக்கன் போட்டா சுத்தி நாலு பொருளை வைக்கிறான், அதுல ஒரு செலவு அவன் எடுக்கிறான். அப்போ உங்களுக்கு எல்லாமே வியாபார நோக்கமா போகும்போது கல்வியும் வியாபாரத்துக்கு தனியா, அதனாலதான் தனியார் மையம் பெருசா தெரியுது. கூட ரெண்டு கல்வியை சேர்த்து கற்றுக் கொடுக்குறான், அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி எந்த டிகிரி முடிச்சாங்களோ அவங்க தான் வாத்தியார். இங்க நல்ல ஒழுக்கமும் பழக்க வழக்கமும் சமூகத்தை வச்சுதான் சொல்றான். அப்போ உன் ஊர்ல படிக்க வை, அப்ப அந்த ஊர்ல நான் போக முடியாது, நான் வாழ்ற இடத்துல தான் படிக்க வைப்பேன்னா அதுவும் இன்னைக்கு தரமா. அப்ப எதைத்தான் நீங்க கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த அரசாங்கம் திருப்தியான்னு கேட்குறீங்க. என்னுடைய அடித்தட்டு வெறும் உணவு, உணவுல முதல்ல ஒரு மனுஷனுக்கு தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூணுமே எனக்கு பிரச்சனை. இந்த மூணு எனக்கு இருந்து எனக்கு கோடி கோடியானா அது நிறைய பேர், நான் பாமரன். எனக்கு இந்த நார்மல் பர்சன் சரியானா போதும். என் குழந்தைகளுக்கு எல்லாருமே கொண்டு போய் ஃபீஸ் கட்ட முடியுமா? இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி வேலைக்கு போறவன்னு இருக்கான். அப்போ நான் இந்த வேலையை விட்டுட்டு வெளியூர் வெளிநாடுன்னு போகும்போது என் பிள்ளைகளை விட்டு பிரிய வேண்டியிருக்கு. வட மாநிலத்திலிருந்து வரதான் செய்வான். அவன் என்னை விட கம்மி சம்பளத்துக்கு வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னான். இப்ப நான் செய்யற வேலைக்கு என்னால் இந்த ஸ்கூல்ல சேர்க்க முடியல, நீங்க சொல்ற பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியல, அதனால நான் அதிக வருமானத்தை தேட வேண்டியிருக்கு. இதனாலதான் நிறைய பிரச்சனைகள் வரும். அவன் எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும், எவன் செத்தாலும் கவலை இல்லை. இங்க பிறந்த அண்ணன் தம்பிகளும் ஒற்றுமை உழையிறது காரணம் பணம் தான் இந்த உலகத்தை ஆள வைக்க முடியுங்கிற அளவுக்கு கொண்டுட்டு வரீங்க. சமத்துவம் இங்க எங்க இருக்கு? அப்போ உங்க பள்ளிக்கூடத்துல என்ன கத்துக் கொடுத்தீங்க? கத்துக் கொடுத்தது வந்து எல்லாமே வந்து நல்ல பழக்க வழக்கத்தோட இருக்கணும், தாய்நாடை நேசிக்கணும், நம்ம நம்ம அதாவது பெற்றோர்களை மதிக்கணும். அம்மா அந்த பாட்டு முதல்ல எடுத்த உடனே அம்மா அப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, இந்த மாதிரி உங்களுக்கு திருக்குறள் எல்லா நல்ல ஒழுக்கத்தையும் சொல்லி கொடுத்துட்டு சமூகத்துக்கு வந்தோன்னா அதெல்லாம் மறந்து நீ கெட்ட வழியை தான் செய்யணும்னு எப்படி?
முதல்ல இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க. அப்புறம் நான் வந்து அரசாங்கத்தை அவர் சூப்பரா இல்லையான்னு நான் சொல்றேன். எனக்கு என்னுடைய அடிப்படை தேவையே சரியாகணுமே. என்னுடைய அடிப்படை தேவையே நாறுதுங்க. இன்னைக்கு நான் பரவாயில்லைங்க ஓரளவுக்கு. சரி விடுங்க, ஒருத்தன் பஸ்ஸில் போறான், ஒரு அவன் வந்து நல்லா பார்த்துங்க, ஒரு சாப்பிட்ற இடத்துல தான் நிற்பான். கவர்மெண்ட் பஸ்ஸா இருக்கட்டும், ஒரு சாப்பிட்ற இடத்துல நிற்பான். அவன் அந்த இடத்துல பாத்ரூம் போனாதான் வந்து இடப்பட்ட இடத்துல நிற்க முடியும். இப்போ ஒரு டோல்கேட்னா நீ நின்று அவசரத்துக்கு போகலாம்ல, எப்படி நீ டோல்கேட்ல அஞ்சு நிமிஷம் நின்று தான் போற. பாத்ரூம் வசதி ரொம்ப ரொம்ப இயல்பு. ஒரு மணி நேரம் லேட்டானாலும் போகலாம். எல்லாருக்கும் நான் பேசுறது பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், சுகர் பேஷண்ட்டு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் கல்விங்கிறது என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு நீ இலவசமா கொடுக்கல. கவர்மெண்ட் ஸ்கூல்லே நீ அவன் ரெண்டு லட்சம் வாங்கினா இருபத்தஞ்சாயிரம் ஃபீஸ் வாங்க, எனக்கு தரமான கல்வியை கொடுத்து. ஏன்னா எனக்கு தகுந்த மாதிரி நீ ஒரு பத்தாயிரம் ஃபீஸ் வாங்குறேன்னா என்னால் முடியும். ஏன்னா அரசாங்கத்தால பத்தாயிரம் கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த கல்வியை கொடுக்க முடியும். ஏன்னா டீச்சருக்கு அதுக்கு தகுந்த வருமானத்தை நீ கொடுக்கும்போது என்னுடைய ஸ்கூல் மாறிடும். ஒரு லட்சம் கொடுக்குற இடத்துல நாங்க பத்தாயிரம் கொடுக்கறது கஷ்டம் இல்லைங்க. ஒரு லட்சம் கொடுக்குற இடத்துல நாங்க இருபதாயிரம் கொடுக்கறது எங்களுக்கு வந்து அந்த ஒரு லட்சத்தை அஞ்சு பிள்ளைகள் கொடுப்போம், அஞ்சு வருஷம் கட்டுவோம். அப்ப இன் இத்தனை வை அஞ்சாவது வரைக்கும் நீ எனக்கு இவ்வளவு ஃபீஸ்ன்னு கவர்மெண்ட் கொடுத்தா கூட எங்களுக்கு பரவாயில்ல. நீங்க இலவசமா கொடுக்குறேன்னு அதை சீரழிக்காம பத்தாயிரம் கொடுத்து அதை சீர்படுத்துங்கிறது. எதுக்காக இதுல இருந்து கல்விக்கு வந்தேன்னா, இது இந்த அடித்தளம் நாறுறதுக்கு காரணமே கல்விதான். கற்றவனால மட்டும்தான் இதெல்லாம் மாற்ற முடியும். கற்றவர்கள் வெறும் பணத்தை மட்டுமே தேடும்போது எப்படி இங்க இருக்கிற அறியாமை எல்லாமே இருக்கிற பிரச்சனைகள் மாறும்.
நீங்க டோல்கேட்ல பாத்ரூம் வசதி கொண்டு வாங்க, மருத்துவ வசதி கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அண்ணன் seeman, அண்ணன் வேல்முருகன் உட்பட டோல்கேட் இருக்கக்கூடாது, அப்ப வந்து உப்புக்கு வரி போட்டவே நாம வந்து போராட்டம் நம்ம பண்ணோம்.
அவங்க அவங்க ஸ்பீச்சுக்கு இன்னைக்கு அவங்க
இன்னைக்கு வந்து ரோட்ல இருந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு நம்ம வரி கட்டுறோமே அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு போராட்டமாக இருக்குது. அடிச்சு உடைச்சதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
seeman அவர்கள் பேசுறாங்கன்னா அவங்க மேல ஆயிரத்தி எட்டு வழக்கு இருக்கு, அதை ஃபேஸ் பண்ண வக்கீல் இருக்கு. நான் பாமரன், என்ன அடக்குமுறை பண்ணும்போது எனக்கு யார் சப்போர்ட் இருக்கு? என் அப்பா தான் இருக்க, என்னை சுத்தி இருக்கிற குடும்பம் இருக்கு. அப்போ இதை மாதிரி நாலு பேர்த்த அடிக்கும்போது அவன் ஏற்று கேள்வி கேட்க மாட்டான். இப்ப நான் வந்து இதை வந்து ஆர்டரா சொல்லலை, அவரால் ஆர்டரா பேச முடியும். இதெல்லாம் நான் வந்தா எடுக்க முடியும்னு அவர் சொல்ல முடியும். நான் வந்தேன்னு சொன்னேன்னா எனக்கு சிரிச்சிருவான். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் இந்த எப்படி சொல்றேன்னா, ஒரு கிராமத்து மக்களில் ஒருவன், அவரு பத்து கிராமத்துக்கு நல்லதை பேசக்கூடிய ஒருவர். அவர் எல்லாருக்கும் தெரியுங்க, நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்பெஷல் கிடையாது. ஆனா இது எங் எல்லாருடைய தேவைகள். இப்ப நான் படிச்ச ஸ்கூலே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆறாவது வரைக்கும் அஞ்சாவது வரைக்கும் இருக்குன்னா, நாங்க படிக்கும்போது இருந்த கூட்டம் இன்னைக்கு மக்கள் தொகை அதிகங்க. நாங்க படிக்கும்போது மக்கள் தொகை கம்மி. அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்த ஸ்ட்ரென்த் இன்னைக்கு இல்லைங்க. அப்போ ஒரு இடத்துல தராத வார்த்தை பேசுவாங்கன்னா அதை தட்டி கேட்கிற இடத்துலயும் இல்லையே.
ஒரு சாக்கடையா இருந்தாலும் அதை கிளீன் பண்றதுக்கு நாலு பேர் போனாதானுங்க சுத்தமா. அப்போ நல்லாவே நாலு பேர் போனாதாங்க அந்த ஸ்கூலு அந்த கெட்ட எண்ணம் மாறும். நான் என்ன சொல்றேன், அதனாலதான் சொல்றேன், அரசாங்கத்துல இலவசமா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய் பணம் கட்டினாலும் பத்துல ஒரு பங்கு கட்ட இங்க எல்லாராலையும் முடியும். ஏன்னா இது நம்ம நாடு, தமிழ்நாடு வந்து ஜனநாயகம், எல்லாருக்கும் பொது ஜனநாயக ஆட்சி தானே, இங்க எல்லாம் மக்கள் ஆட்சி தானே. ஜனநாயகம்னு என்னது? ஜனங்கள் எல்லாமே ஆள்றது மக்கள் ஆட்சி. அப்போ மக்களினுடைய எல்லா தேவையும் சமரசமா இருந்தாலும் எனக்கு ஓகே. அதைத்தான் நான் சொல்றேன். தனியார் பள்ளிக்கூடத்தை நான் குறை சொல்லலை, அதுல பத்துல ஒரு பங்கு கவர்மெண்டால கொடுக்க முடியும்.
ஆனா பாருங்க, எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுமே வந்து தன்னோட குழந்தைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க முன் வராங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவம் பக்கத்துக்கு முன் வராங்களா?
ஒரே நிமிஷம், இங்க தரம் இல்லைங்கிறத விட ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா நாம சாப்பிட மாட்டோம். ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம்.
நீங்க சொன்ன மாதிரி அரசாங்க வேலை வேணும், ஆனா அரசாங்க பள்ளியில படிக்க வைக்க மாட்டாங்க தானே.
இயல்பா பேசுவோம். ஆ அதான் என்ன சொல்றேன், ஒரு பொருள் கெட்டு போச்சு, இப்ப கெட்டு போன பொருளை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பொருளாவது தாங்கக்கூடிய பொருளா இருக்கணும்.
அதையே மாத்தணும் இல்லையா?
இப்போ பிரெட்டு மூணு நாள் தான் தாங்கும். நீங்க ஃப்ரீசர்ல வச்சு தக்காளியா இருக்கட்டும், எந்த அழுகி போற பொருளையும் ஃப்ரீசர்ல வைக்கிறீங்க. ஃப்ரீசர்ல வச்ச பொருளை தின்னா ஹார்ட் அட்டாக் வரும். தக்காளி இந்த மாதிரி பொருள். ஏன்னா அதனுடைய கெட்டு போற தன்மையை நீ சேவ் பண்ற. அப்போ அதனுடைய உள்ள அந்த விஷயம் நார்மல் தன்மை மாறுது, உன்னுடைய நார்மல் விஷயம் மாறிடுது. அதே மாதிரிதான் இங்க எல்லாமே பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேங்க பேர்ல டப் பண்ணி அடைக்கிறீங்க. உணவு பொருளையா இருந்தாலும் சரி எல்லாம். எனக்கு இந்த ஸ்பெசிலிட்டியை சொல்லணும்னு தோணுச்சு. நீங்க வேற அரசியல்ல பயங்கரமா பேசுங்க. நானே seeman அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். அவருடைய கொள்கைகள் வந்து இயற்கை அழியுது இயற்கை அழியுது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னைக்கு அந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதுகாக்கிறதுக்கு அவர் போறாருன்னா, நாம இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு போராடுறது அவர் அவர் வேலை. என்னுடைய வேலை எனக்கு தகுந்த என்னுடைய சமூகம், என்னுடைய சுற்று வட்டாரம், முதல்ல என்னுடைய வீடுங்க, அப்புறம் என் குடும்பம், அதுக்கப்புறம் என் ஊரு, அதுக்கப்புறம் என் ஸ்டேட்டு, அப்புறம் நான் என் நாட்டுக்கு போறேன். முதல்ல என் வீட்டை சரி பண்ணிக்கிறேன்டா. என் வீட்டை ஒழுக வச்சுட்டு நாட்டுக்கு வர முடியாது. நீங்க அவர் ஆட்சி பண்றது சூப்பரானா என் வீடே ஓட்ட, என் வீட்டை சரி பண்ணு, என் வீட்டை சரி பண்ணி அதுக்கப்புறம் என் குடும்பம்.
அதுல மாநில அரசோடைய பங்கும் இருக்குதானே.
நான் வந்து ரெண்டையும் சேர்த்து தான் சொன்னேன், ஸ்டேட்டு டு ஸ்டென்டர்.
உம்
அதாவது ஒருத்தர் பலன் இல்லாம,
அப்ப நான் கேள்வியை மாத்தி கேட்டிருக்கணும்.
அதாவது ஒருத்தங்க பண்ணுனா இந்த ஸ்டேட்டை சொர்க்கமா மாற்றக்கூடியது இன்றைய இருக்கிற நிலவு இதுக்கு முடியும். நான் சென்னையிலேயே சொல்றேனே, சென்னையில எத்தனை இடத்துல உங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்க உணவகம் ஆரம்பிச்சாங்க அம்மா. எந்த இடத்துல அரசாங்க கழிப்பறை இருக்கும்? வேணா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும், நூறு பேர் ஆயிரம் பேர் சந்திக்கிற இடங்கள்ல இருக்கும், அதுலயும் சுத்தமா இருக்காது. இன்னைக்கு பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அதுலயே அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு தான் போக முடியும்.
அந்த மாதிரி டெண்டர் கொடுங்கிற, ஏன்னா அது சுத்தமா இருக்கிறதுக்கு காசு இல்லாம இங்க யாருமே வேலைக்கு சுத்தமா இருக்கிறதுக்கு டெண்டர் கொடுங்க,
இல்ல, இலவச கழிப்பிடம் போட்டுட்டு கீழே ஒரு ஆள் உட்கார்ந்து இருப்பாரு, பணம் கலெக்ட்
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணியை ஊற்றி கழுவுறதுக்காக ஆள் வேணுங்க. இன்னைக்கு வந்து கெட்டதை பண்றதுக்கும் தூய்மை பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்னா அதை வச்சு ரெண்டு பேர் வருமானம் வருதா, நோ ப்ராப்ளம், நீ அதை பண்ணிடுங்கிற. ஏன்னா அதை அடக்கி வச்சு நோய்க்கு டாக்டர் கொடுக்கறதுக்கு வேலை இதை கொடுத்துறேங்கிற. நான் பேஷண்ட்டை உருவாக்காதீங்க.
உங்களுக்கு புரியுதா? ஒரு விஷயத்த பண்ணி இன்னொரு பேஷண்ட் உருவாக்க, ஏங்க அதுலயே சொல்றேன், நான் ஸ்டிக்கர் ஓட்டலன்னா டபுள் பேமெண்ட்டுங்க எனக்கு.
ம்.
நூறுரூவா டோக்கனுக்கு பதிலாக இரநூறுவா வாங்கிட்டு தான் விடுறான் கேஷ்னா.
ம்.
என் அக்கௌண்ட்ல என்ன அனுமதி இல்லாம அவன் எடுத்துருவாங்க. என் ஆதார் கார்டுல இருந்து எல்லாத்தையும் அவன் எடுக்கிறான். நான் எத்தனை நம்பர் கார்ல வந்திருக்கேங்கிற வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்சிடும். போன உடனே ஸ்கிரீன்களை கொடுத்துருது. அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸை கண்டுபிடிச்சதுல பாதுகாப்புல ஏன் கொடுக்கலங்கிறேன். நீங்க காசு வாங்குறதுல இருக்கிற குறி ஏன் பாதுகாப்புல இல்லை? பணம் வாங்குறதுல இருக்கிற ஒரு நோக்கம் ஏன் பாதுகாப்புல இல்லை? எங்களுக்கு தேவை பாதுகாப்பு. இப்போ கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு என்பது மக்களின் சேவை, மக்களின் பாதுகாப்பு, மக்களின் தேவை தானே. எங்கள் தேவைகள் நிரந்தர தேவை, அட்லீஸ்ட் அதாவது இந்த தேவைன்னு சொல்லுவாங்களே, நாலு தேவைகள்னு சொல்லுவாங்களே, சில அடிப்படை தேவைகளையாவது சரி பண்ணுங்க.
அடிப்படை தேவை.